நீங்க சொல்ற மாதிரி அதாவது ட்ரம்ப்புக்கு சாதகமான ஆள் வந்து உக்காந்துட்டா வேற மாதிரி இருக்கும்.
கேமே வேற மாதிரி. அடுத்த 7 வருஷம்
ட்ரம்ப் வந்து லேம் டக் பிரசிடென்ட் ஆயிட்டாரு அப்படின்னா அவர்னால எந்த ஒரு இதுவுமே அதிகாரமும் அவருக்கு இருக்காதா?
அது அதான். ஆமாம். அப்படி ஆனால் அது மாதிரி செனட்டும் தோத்துருச்சுன்னா இவர் லேம் டக் பிரசிடென்ட் ஆயிடுவார்.
பிரசிடென்ட் தான், ஆனா எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு பிரசிடென்ட்.
ஆனால் ஒன்றும் இல்லாத, ஆமாம், அப்படியும்
இப்போ லாஸ்ட் 7 இயர்ஸ்ல ஜெரம் பவலோடைய மூவ்மெண்ட் அப்படிங்கிறது அவருடைய இந்த ஃபெடரல் ரிசர்வுடைய டைரக்டரா, கவர்னரா எப்படி இருந்திருக்கு சார்?
லார்ஜ்லி குட், Largely good. அதனால தான் 1000த்துலேருந்து 1100லேருந்து 1800 தானே இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ட்ரம்ப் பாகவதரும் பைடனும் பற்ற வச்சு தான் அதை 4000த்துக்கு கொண்டு போனாங்க.
ஓகே.
ம் ம் ம்
இங்க இன்னொரு ப்ராப்ளம் சார். ஒரு சைடு வந்து ட்ரம்ப் எலெக்டட் பிரசிடென்ட், நீங்க சொன்ன அதே தான்.
ம் ம்
இந்த சைடு இப்போ புத்தினோ இல்ல ஜி ஜின்பிங்கோ நான் தான் எல்லாமே அப்படின்னு ரெண்டு அடிச்சு.
அவன் நோட்டு அடிச்சுன்னே இருப்பான்.
Okay sir.
அவன் கோல்டு வாங்கினே, அதான் அவன் கோல்டு வாங்கினே இருப்பான்.
இப்போ ட்ரம்ப்பை ஏன் இவங்களால ஓரங்கட்டிட்டு, அமெரிக்காவை ஏன் இவங்களால ஓரங்கட்டிட்டு?
அமெரிக்கா உலகமே டாலர் தானே நம்பி இருக்கு.
அதான் சார்,
நீ டாலர் நம்புவியா யுவானை நம்புவியா?
யுவானு தான். இல்ல நான் கேட்கறது ரூபிளுக்குமே வரேன்.
நீ யுவானை நம்புவியா? நீ யுவான் சைனா.
இல்ல நான் டாலர் டாலர் ஐ மீன் டாலர் தான் நம்புறேன்.
ஆ சிம்பிளாக உனக்கு புரிகிற மாதிரி மக்களுக்கு இந்த உனக்கு மக்களுக்கு புரிகிற மாதிரி தெரியுமா?
ஏன் இல்ல சார். ம்
சைனா எம்பசி வாசலில் எவ்வளோ கூட்டம் இருக்குது, அமெரிக்கன் கான்சுலேட் வாசலில் கார்த்தால எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாரு.
ம் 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 நான் பார்த்துருக்கேன் சார்.
கார்த்தால இப்படி ஜாகிங் மாதிரி இப்படி ஓடி போய் பாரு. எங்க
எங்க ஆஃபீஸுக்கு கீழே தானே சார் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறது இருந்தது.
யோ அதெல்லாம் விடு. இது இருக்குல்ல, கான்சுலேட் இருக்குல்ல, கான்சுலேட் போய் பார்த்துருக்கியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
கார்த்தால அவன் டைமுக்கு வான்னு சொன்னால் கூட எதுக்கும் எப்படியாவது ஸ்வர்க பூமிக்கு ஸ்வர்கதாரம் திறக்கிற மாதிரி அமெரிக்காவில் க்யூவில் நின்றுன்னு இருப்பான்.
ம்
புரியுதா? அப்பாயின்மெண்ட் வாங்கிறதுக்கு இவ்வளோ பண்ணியும் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு க்யூவில் இருக்கிறாங்க. இன்றைக்கி நீ வீசா அப்பாயின்மெண்ட் போட்டால் 1.5 வருஷம் கழிச்சு தான் உனக்கு அமெரிக்காவுக்கு வீசா அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கும். அவ்வளோ டிமாண்ட் இருக்குது மக்கள் அமெரிக்கா போகிறதுக்கு. யார் வேணால் அமெரிக்காவுக்கு வரலான்னா பாதி இந்தியா அமெரிக்காவில் இருப்பான் இன்றைக்கி.
ரைட் சார், எஸ், உண்மைதான்.
அதுதான் ஆன்சர்.
இப்போ
ஆறு பாதி இந்தியா சைனாவுக்கு போகாது.
போக மாட்டாங்க, டெஃபினட்டா போக மாட்டாங்க.
ம் அதுதான் ப்ராப்ளம்.
ரஷ்யாவுக்கும் போக மாட்டாங்க.
ஏதாவது கொஞ்சம் கம்யூனிஸ்ட் சேப்பு சட்டை வேணால் போவான், அவனும் சைலண்ட்டாக பேக் சைடால் ஓடி வந்துடுவான்.
ஓகே சார். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓவராலா நம்ம லாக்கர்ல அது இதுலலாம் வச்சிருக்கக்கூடிய கோல்டு அப்படிங்கிறது ஏறக்குறைய ஒரு 35,000 டன் கோல்டு வந்து.
ஆமாம், அது என்ன அர்த்தம்? ரூபா மேலே உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்குங்கிறத சொல்லுது. நான் ஏன் தங்கமாக வச்சுருக்கேன்? நான் டாலராக வச்சுக்க முடியாது, நான் எந்த கரன்சியும் வச்சுக்க முடியாது. ரூபாய்க்கு பதிலாக தங்கமாக சேவ் பண்ணி வச்சுருக்கேன். Currency is nothing, gold is nothing but currency.
So I don't have confidence in Indian rupee. I have converted it to gold and kept it. அவ்வளோதான்.
அதாவது இந்த எக்கனாமிக்ஸோ இல்ல ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷனே புரியாத மக்களும், நான் ரூபாய நம்பல, நான் பாட்டுக்கு கோல்டா வாங்கி வச்சுக்கிறேன்.
அதுதான் கோல்டு. எப்படியும் கோல்டு ஏறும், அதனால் கோல்டை பதுக்கிறேன்.
ம். ம்.
ரெண்டாவது பெரிய பதுக்கிறது வந்து ரியல் எஸ்டேட்டு. இது ரெண்டில் தான் மக்கள்.
ம்.
அதனால தான் மண்ணில் பொண்ணில் போட்டாலும் மண்ணில் போட்டாலும் நஷ்டம் ஆகாதுன்னு.
ஆ.
ஆனால் இனிமேல் மண்ணோட விலை ரொம்ப ஏறிடுச்சு.
ம்.
மண்ணுக்கு இப்போ எக்கனாமிக் யூஸ் வந்துருச்சு.
எக்கனாமிக் யூஸ்னா சார்?
பில்டிங் கட்டுவேன், வாடகை கொடுவேன்.
ம்.
இப்போ உனக்கு நீ பில்டிங் கட்டி கொடுத்தா வாடகைக்கு விற்கிற ஆளே இல்லை.
ம்.
அதனால் மண்ணை ஒன்றா கேஷாக மாற்ற முடியல.
ம்.
கோல்டுக்கு குளோபல் யூஸ் இருக்குது, அதனால் கேஷாக மாற்றுற. ஸோ எக்கனாமிக்ஸ் தெரியாத மக்கள் கூட தங்கமும் பொண்ணும் மண்ணாக மாற்றின்னு இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு இன்னும் என்ன புரியலன்னா 2010க்கு அப்புறம் மண்ணுக்கு யூஸ் இல்லைன்னு இப்போ புரிஞ்சுன்னு வராங்க.
ம்.
என்கிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் சொன்னீங்க நாங்கள் அன்றைக்கே தெரிஞ்சிருக்கணும்னு.
ம்.
இன்னும் ஒரு 10 வருஷத்துல நல்லா புரிஞ்சிடும், மண்ணுக்கு யூஸே கிடையாதுன்னு, பொண்ணுக்கு மட்டும்தான் யூஸுங்கிறத புரிஞ்சுப்பாங்க.
ம். Okay sir. இப்ப இந்த 35,000 டன் அப்படிங்கிறது சாமானிய மக்கள் நகையாவோ, காயினாவோ.
கரன்சியாக வச்சுருக்கான்ப்பா, அவனுக்கு பணம் வேணா கொண்டு போய் அதுக்கு தானே முத்தூட்டை வாங்கி உட்காந்துட்டு இருக்கோம்.
அதுதான் சார்.
நம்ம மணப்புரம் வாங்கி வச்சுருக்கோம்.
இல்ல இல்ல. ஆ.
Whenever they want to எப்போல்லாம் அவனுக்கு பணம் தேவையோ தங்கத்தை கொண்டு போய் பணத்தை மாற்றிப்பான்.
ம். ம். ஓகே.
வேண்டான்னு ஒன்று திரும்பி கொண்டு போய் லாக்கரில் வச்சுப்பான்.
லாக்கர்ல இருக்கும்.
எனக்கு பணம் நீங்கள் தேவைன்னா லாக்கர்லேருந்து மணப்புரம் போகும்.
ம்.
எனக்கு பணம் தேவையில்லைன்னா திரும்பி என்கிட்ட வந்துடும், லாக்கருக்கு போயிடும்.
திருப்பி எஸ்பிஐ எஸ்ஐபில இருக்கிற லாக்கருக்கு வந்துரும்.
ஆமாம்,
ஓகே. இல்ல சார், என்னோட கேள்வி வந்து புரிஞ்சுது.
உனக்கு புரிஞ்சுதா இல்லையா?
நீங்க சொல்ற பாயிண்ட்.
நீ திருப்பூரில் பனியன் கடை ஓனர்லாம் பார்த்தேன்னா அவனுக்கு அர்ஜென்டாக ஆர்டர் வந்துருச்சுன்னா தங்கம் வந்து பேங்க்குக்கு போகும்.
ம். ஆமா.
ஆர்டர் முடிஞ்சு பேமெண்ட் வந்துருச்சுன்னா தங்கம் திரும்பி பேங்க்குக்கு போயிடும்.
ஆமா. லாக்கருக்கு போயிடும்.
அதுதான் இது.
ஓகே. இப்ப இல்ல அது gold is currency.
அதான் கரன்சிங்கிறேன். Gold is nothing.
S.
அது மக்களுக்கு தெரியாமல் அந்த காலத்துலேருந்து தெரியும்.
ம்.
சும்மாவாது கல்ச்சரு கில்ச்சருலாம் கதை.
ம்.
மக்களுக்கு என்ன தெரியும்? ரூபாவை நம்ப முடியாது, தங்கத்தை நம்பலான்னு அவனுக்கு தெரியும்.
Okay sir. இது இந்தியால கல்ச்சர் அப்படின்ற ஒரு பேர்ல.
இந்தியா மட்டும் இல்லை, எனி கண்ட்ரி, நீ இந்தியா மட்டும்தான் சொல்லாத, எனி கண்ட்ரி வேர் மக்கள் கரன்சியை நம்பலையோ அங்கே நடக்கும்.
ஆ. ம். ம்.
யூரோப் அமெரிக்காவில் கரன்சியை எப்படி வேணால் நான் மாற்றலாம்.
ம்.
இப்போ நான் யூரோவாக வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் ஃப்ரான்ஸில் டாலர் அக்கௌண்ட் கூட வச்சுக்கலாம், நான் சிங் டாலர் அக்கௌண்ட் வச்சுக்கலாம்.
ம்.
அங்கெல்லாம் கோல்டு பெரிய யூஸ் கிடையாது.
ம்.
சைனா இந்தியாவில் மட்டும்தான், சைனா இந்தியா ஆப்பிரிக்கா இது மாதிரி ஊரில், ஜப்பானில் எவனும் தங்கம் வாங்க மாட்டான்.
ம்.
ஏன்னா அதை எப்போ வேணால் கரன்சியாக மாற்றிக்கலாம். என் கரன்சி மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த ஊரில் தங்கம் கல்ச்சர். என் கரன்சி மேலே நம்பிக்கை இருக்குன்னா தங்கம் கிடையாது. அவ்வளோதான் மேட்டர்.
ஓகே. அப்போ இந்தியன் ருப்பி மேல, இந்தியன் கரன்சி மேல காலங்காலமாவே அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது கம்மியா தான் இருந்திருக்கு.
அது 1950ஸ்லேருந்து கிடையாது. அதுக்கு முன்னாடி கோல்டும் கரன்சியும் ஒன்று தானே. What is பவுனுன்னு ஏன் சொல்கிற?
ம். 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 பவுண்டா?
1 pound is 8 grams அப்போ.
ஆ. ஆ.
That is before the US dollar became reserve currency. 1 British pound was 8 pounds. 1 pound was 8 grams of gold. அதனால தான் ஒரு பவுன் நகை.
1 pound is 8 grams of gold. அதனால 1 பவுண்ட் நகைன்றது வந்து 8 கிராம். அதுதான் பவுண்ட்.
உங்கள் ஊரில் ஏன் மின்ட் ஸ்ட்ரீட் இருந்தது? வெள்ளியை எப்போ வேணால் காசாக மாற்றலாம், எப்போ வேணால் திரும்பி வெள்ளி பாராக மாற்றிக்கலாம்னு இருந்தது.
ம்.
அதனால தான் மெட்ராஸில் மின்ட் ஸ்ட்ரீட் இருக்குது.
Okay sir. எனக்கு என்னன்னா, இப்போ
இந்தியாவில் 1911 வரைக்கும் 10 கரன்சி இருந்தது தெரியுமா உனக்கு?
1911.
11 வரைக்கும் 10 கரன்சி இருந்தது இந்தியாவில்.
இன்னைக்கு ருப்பி ஒண்ணு தானே சார்?
அன்றைக்கி 1911 பிரிட்டிஷ் இருந்த டைமில் 1919 19 வரைக்கும் இந்தியாவில் 10 கரன்சி இருந்தது.
சரிங்க. ஆ.
அது இந்த கிளாஸ் கிடையாது, இன்னொரு கிளாஸு.
ஓகே.
அதனால் each currency was competing with each other in India itself.
ஓ!
அதனால் எப்போதும் என் கல்ச்சர்லாம் சொல்லாத, இது 1950ஸ்லேருந்து வந்த கல்ச்சர்.
ஆ. ஓகே.
ரெண்டாவது மகா யுத்தத்துக்கு அப்புறம் வந்த கல்ச்சர் தான் gold.
Okay sir. Fine. ஆனா இப்ப ஜெனரலா ஒரு வீடியோலாம் பார்க்கும்போது பார்த்தா, 500 வருஷத்துக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்லாம் சொல்றாங்க.
அதை பாஸ், நீ என்ன நான் அதெல்லாம் காதில் குத்தாத பாஸ். நீங்கள் ஹிஸ்ட்ரி படிக்கலை, அதனால உங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான்.
தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சார் உங்ககிட்ட இந்த கேள்விகள்லாம் எடுத்து வைக்கிறேன்.
10 கரன்சி இருந்தது இந்தியாவில் 1911இல்.
ஓகே.
110 வருஷத்துக்கு முன்னாடி கரன்சி இருந்தது. 125 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸில் மின்ட் ஸ்ட்ரீட்டில் வீட்டிலேருந்து வெள்ளியை எடுத்துன்னு போயிட்டு ஒரு அமௌண்ட்டை கட்டி அதை நீ நோட்டை காயினாக மாற்றி செலவு பண்ணிக்கலாம்.
ம்.
அப்படி தான் இருந்தது.
ஓகே. சார், இப்போ இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல.
ம்
கோல்டு வாங்கிட்டே இருக்காங்கல்ல.
ம்
அவங்கெல்லாம் வந்து இந்த பிரைஸ் வரைக்கும் போனா வாங்கலாம். அப்படியெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டாங்களா சார்? இன்னுமே ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா
இன்றைக்கி என்னோட பாஸ், திரும்பி திரும்பி நான் சொல்கிறேன், ப்ரைஸே பார்க்க மாட்டான்.
ம்.
டாலரோட அவனோட அமெரிக்காவோட அவன் ரிலேஷன்ஷிப் எப்படி? இன்றைக்கும் துபாய்லாம் பெருசாக கோல்டு வாங்கலை, ஏன்னா அவங்களுக்கு அமெரிக்காவோட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது.
சார் என்ன சார் அவங்க கார்லலாம் கோல்டு டேஷ்போர்டெல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அமெரிக்கன் துபாய் சென்ட்ரல் பேங்க் வச்சுருக்கானா?
இல்ல, இல்ல. துபாய் சென்ட்ரல் பேங்க்ல அந்த ஊர்ல இருக்கிறவங்களே சொல்றேன் நான்.
அப்புறம் எப்போ வேணால் கோல்டு காசு மாற்றிகிட்டே இருப்பாங்க.
ம்.
நான் போய் இங்கே உங்கள் ஊர் மாதிரி ஷார்ட்டேஜு டேக்ஸ் எல்லாம் கிடையாது.
ம்.
இப்படி கொடுத்தா இப்படி கோல்டு வச்சுருவான்.
பிரீமியம் ஒரு 20,000 கட்டு, 2,00,000 கட்டு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அதெல்லாம் உங்கள் அம்மையார் தான்.
Okay sir. Fine.
ம்
இல்ல எதுக்காக இந்த கேள்வி எனக்கு வருதுன்னா, கோல்டு என்னைக்கும் ஒரு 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 வாங்குற நிலைமைக்கு மறுபடியும் வருமா? அப்படிங்கிறது இப்ப எல்லாருக்கும் என்ன கேள்வி தெரியுங்களா சார்? கோல்டு வந்து இன்னொரு ஆ.
பட் உனக்கு என்னன்னு உடச்சிட்டேன்ல. ஸோ கோல்டோட ஈக்குவேஷன் 1800 வருமா? அமெரிக்காவில் ரேட்டு ஏறினா இன்றைக்கி வரும், அவ்வளோதான் மேட்டர்.
அமெரிக்கால ரேட்ட குறைச்சா.
அமெரிக்காவில் ரேட்டு குறைச்சா டாலர் விலை ஏறிடும், கோல்டு விலை ஏறிடும்.
ஏறிடும். ஏறிடும்.
அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றணும்.
இன்ட்ரெஸ்ட் ரேட்ட ஏத்துனாங்கன்னா இங்க கோல்டு விலை குறைய ஆரம்பிக்கும்.
அண்ட் நம்மளுது எப்படியும் ரூபா விழுந்துடும்.
ம்.
ஜி செஞ்சுரி, பெரியப்பா செஞ்சுரி போட்டுருவார்.
நீங்க என்ன சார், நீங்க 120ன்னு இருந்தீங்க. திடீர்னு செஞ்சுரிக்கு
அதான் 5 வருஷத்தை செஞ்சுரி கன்ஃபர்ம்ட்.
ஆ.
120 நாளும் செஞ்சுரி தானே.
நீங்க சொன்ன கணக்குப்படி பார்த்தா இப்ப இழுத்து வச்சுட்டு இருக்கிற மாரி தான் இருக்கு.
ஆமாம், இப்போயே கட்டி பிடிச்சி பிடிச்சி வச்சிருக்கிறாரு. Century confirmed.
Century confirmed probably in another 2 years sir. Trump போறதுக்குள்ள.
அதான் ட்ரம்ப் போகிறதுக்குள்ளே செஞ்சுரி போட்டுருவார் பெரியப்பா. அப்புறம் நம்ம பைடன் பத்த விட்டார்.
ஆ.
இப்போ மூணு, இப்போ நீ மூணு, இப்போ கன்ஃபியூசிங்காக ஏன் இருக்குன்னா,
இப்ப சைனா வந்து நாங்களே வந்து எல்லா கோல்டுக்கும் எல்லா
அதெல்லாம் எவனும் நம்ப மாட்டான். போய் நம்ம போய் சைனாவை நம்புவோமா? வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.